வணக்கம், நான் ஜீவன்குமார் விஸ்வகர்மன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது alien brain tamil. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு, ஆஸ்கருக்கு டிக்கெட் கூட கிடைக்காம இவ்வளோ நாளாக ஆஸ்கர் நாயகன் அப்படின்னு பேர் வச்சு நடந்த திரு கமல்ஹாசன் அவர்கள் அவரை சுற்றி பல விவாதங்கள் கடந்த சில வாரங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விவாதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அவரை சுற்றி ஏன் இந்த விவாதங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். கமல்ஹாசன் சர்ச்சைகளில் மாட்டுறது அப்படிங்கிறது புதுசான விஷயம் கிடையாது. அவர் ஏற்கனவே நிறைய சர்ச்சைகளில் மாட்டியிருக்காரு. இதற்கு முன்னாடி இருந்த சர்ச்சைகள் எல்லாமே வந்து அவருடைய திரைப்படங்கள் சம்பந்தமாகத்தான் இருந்தது. திரைப்படங்களுடைய தலைப்பு, அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், காட்சிகள், இதை பொறுத்து தான் இருந்தது. ஆனால் இப்போ அவர் மேடையில் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே சர்ச்சைக்குள்ளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது ஏன்? அதற்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்கு. ஒன்று, அவர் ஒரு நடிகர், சினிமாவில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையிலும். ரெண்டாவது, அரசியல் தேவை. கமல் ஒரு நடிகன். கமலை பற்றி நன்கு அறிந்தவர்கள், அவர் கூட பழகினவங்க, அவர் கூட ஏற்கனவே ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணவங்க, இல்லைன்னா அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது அவர் கூட ஒர்க் பண்ணவங்க, இவங்களுடைய பேட்டிகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும் கமல்ஹாசன் எவ்வளவு போலியான மனிதர் அப்படிங்கிறத வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க. அதை விட முக்கியமான விஷயம், பொதுவாக வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நமக்கே தெரியும். அவருடைய இன்டர்வியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அவர் இன்டர்வியூஸில் பேசும்போது தன்னைத்தானே ஒரு பெரிய மேதாவியாக காமிச்சுக்கிறதுக்காகத்தான் அந்த வீடியோக்களில் பேசுறாரு அப்படிங்கிறத நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஒரு சினிமா நடிகன் தன்னுடைய முகபாவனைகளை சினிமாவில் காட்டி நடிக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் பொது வெளிகளில் மக்கள்கிட்ட இடைப்பழகும் போது கூட அதே மாதிரியான முகபாவனைகளோடு கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணி தான் அவர் எல்லா விஷயத்திலையும் பேசுவார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவர் இங்கிலீஷ்ல பேசும்போது நல்லா கவனிச்சு பாருங்க. தான் ஒரு மெத்த படிச்ச மேதாவி, அதாவது தான் ஸ்கூலுக்கே போகலனாலும் ரொம்ப நல்லா படிச்ச ஒரு மேதாவி அப்படிங்கிற மாதிரி பிரிட்டிஷ் இங்கிலீஷ் ஆக்சென்ட் இல்லைன்னா ஜென்டில்மேன் ஆக்சென்ட்ல தான் பேச முயற்சி பண்ணுவார். இங்கிலீஷ் அழுத்தமா நான் இன்னும் ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன், தெளிவா ஆழ்ந்து படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிறதுக்காக தான் இங்கிலீஷ் அவர் பேசுவார் அப்படிங்கிறதையும் நம்மளால நல்லா பார்க்க முடியும். ஒழுங்கா சாதாரணமா ஒருத்தர் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேச மாட்டார். அதே போல அவருடைய மிக்க நேர்காணல்களும் 99% நேர்காணல்களையும் நீங்க பார்க்க முடியும். தான் ஒரு பிராமணன் அப்படிங்கறத வந்து அடிக்கோடிட்டு சொல்லுவார். தான் ஒரு பிராமணன் அப்படிங்கிறத விட தான் ஒரு பிராமண குலத்தில் பிறந்து மக்களுக்காக, மக்கள் மீதான நேசத்திற்காக, இல்லைன்னா அன்பு தான் முக்கியம், communism தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தன் பிராமணத்தை விட்டு வந்த ஒரு மனிதர் அப்படிங்கிற மாதிரி தான் தன்னை எப்பவுமே பிரசன்ட் பண்ண முயற்சி பண்ணுவார். தன்னுடைய பிராமணன் கிரெடென்ஷியலை அவர் யூஸ் பண்ணாம இருந்த இடங்கள் ரொம்ப குறைவு. தான் ஒரு பிராமணன், அதை விட்டு வந்தவன் அப்படிங்கிறத தொடாத இடங்களே இருக்காது அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. ஆனா அவர் பிராமணியத்தை விட்டு வந்தாரு அப்படிங்கறத வந்து பிராமணியத்தை எதிர்ப்பதற்காக கிடையாது, அவரால் அந்த பிராமணியத்தினுடைய ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ முடியாது அப்படிங்கறதுனால. பிராமணனா இருக்கணும்னா ஒழுக்கமா வாழணும். ஒழுக்கமா வாழணும் அப்படின்னா வேதங்கள் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள், கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் நீங்க ஏற்படுத்திக்கணும். இவரை மாதிரி முறையற்ற வாழ்க்கையை வாழ்கிற ஒரு மனிதருக்கு பிராமணனாக இருப்பது அப்படிங்கிறது நடக்காத விஷயம். அதனாலதான் இவர் அதை விட்டு வந்தாரே ஒழிய இவர் பிராமணத்தை மற்றவர்களுக்காக விட்டு வரல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த விஷயங்கள்ல அவர் எவ்வளவு தூரம் போலியான மனிதர் அப்படிங்கிறது மக்களால் புரிஞ்சிக்கக்கூடிய ஒண்ணுதான். மக்கள் முன்னாடி உண்மையாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயமும் கூட தான். கமல் ஒரு அரசியல் தோல்வி. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அரசியல் வெற்றிடம் இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலைகள்ல யாருமே எதிர்க்கிறதுக்கு பெரிய ஆட்கள் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைகள்ல தான் கமல்ஹாசன் அரசியலுக்கே வராரு. எதிர்ப்பதற்கு பெரிய ஆட்கள் இருந்திருந்தால், ஒருவேளை கருணாநிதியோ அல்லது விஜயகாந்தோ எல்லாம் இருந்திருந்தால் கண்டிப்பா இவர் வந்திருக்கவே மாட்டாரு. அவர் என்றைக்குமே ரஜினியை போல அல்லது விஜயகாந்தை போல வந்து தொடர்ந்து அரசியல் பேசக்கூடிய, இல்லைன்னா மக்கள் மீது அரசியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வல்லமை வாய்ந்த ஒரு தலைவனாக அவர் என்றைக்குமே இருந்தது கிடையாது கமல்ஹாசன் அவர்கள். கட்சி தொடங்கிய 2018 இருந்தே அவர் மிக பெரும் தோல்வியாகத்தான் இருந்திருக்காரு. 2019 நடந்த எலெக்ஷன்ல கூட அவர் கட்சி வந்து பல இடங்கள்ல டெபாசிட் கூட இழந்ததை எல்லாருமே பார்த்தாங்க. அந்த தோல்விக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இவர் கட்சியில கூடிய பிரபலங்களை, அழகான பிரபலங்களை கூட கட்சியை விட்டு விலகி சின்னவரின் பேச்சை கேட்டு பெரியவருடைய காலில் போய் விழுந்து திமுகல ஜாயின் பண்ணதெல்லாம் நாம பார்க்கத்தான் செஞ்சோம். அது இவருடைய கட்சிக்கு வந்து மக்கள் மீது இருந்த மரியாதையை வெகுவாக குறைத்து விட்டது அப்படிங்கறதான் உண்மை. இவருக்கெல்லாம் கட்சி தேவைதானா, இந்த கட்சியெல்லாம் எதுக்கு அரசியல் இருக்கு அப்படின்னு மக்கள் கேட்கக்கூடிய நிலைமையில தான் அவர் கட்சி இன்னைக்கும் இருக்கு. கட்சி தொடங்கிய பிறகு கடந்த 7 ஆண்டுகளாக ஒரு வெற்றி கூட ஈட்ட முடியாத ஒரு வெத்து வேட்டு கட்சியாகத்தான் அவருடைய கட்சி இருக்கிறது. சிறு சிறு ஜாதி கட்சிகளுக்கு கூட இவர் கட்சியை விட பலம் இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இவருடைய கட்சி மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய இன்றைய அரசியல் சூழ்நிலைகள்ல இவருக்கு அரசியல்ல தாக்கு பிடிச்சு நிக்கணும் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய அத்தியாவசியமா இருக்கிறது. ஜெயிக்கிறதுங்கிறத விடுங்க, அரசியல்ல தானும் இருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதே அவருக்கு மிக பெரும் தேவையாக இருக்கிறது. அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிட்ட காரணத்தினால இவருடைய கட்சி மரணப்படுக்கையில் இருக்கக்கூடியதுனால வேற வழியே இல்லாம அரசியல் ஓட்டத்துல தாக்கு பிடிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு காலமாக எந்த கட்சியை ஊழல் கட்சி என்றும் குடும்ப ஆட்சி கட்சி என்றும் குறை சொல்லி கொண்டிருந்தாரோ வெக்கமே இல்லாம ஒரு சீட்டுக்காக அதே கட்சியில போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுக்காக கேட்ட போது மக்களுக்காக வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னு, நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஊழல் கட்சியில சேர்ந்திருக்கேன் அப்படின்னு வெக்கமே இல்லாம ஸ்டேட்மெண்ட் வேற கொடுக்குறாரு. கட்சியில சேர்ந்த உடனே இவருக்கு எம்பி சீட்டு கிடைக்குது அப்படின்னா இவர் எதுக்காக அந்த கட்சியில சேர்ந்தாரு அப்படிங்கிற லட்சணம் நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான எதிர்ப்புகளை மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொள்றதுக்காகத்தான் இவர் இப்போ இந்த மாதிரியான விவாதங்கள்ல ஈடுபட்டு தன்னைத்தானே ஒரு தமிழினத்தினுடைய தலைவனாக, தமிழ் மொழிக்கான ஒரு தலைவனாக போர்ட்ரேட் பண்ணிக்க முயற்சி பண்றாரு. வேணும்னே இந்த விவாதங்களை அவர் உருவாக்குறார் அப்படிங்கறதான் உண்மை. இவர் சினிமாவில் இருக்கும்பொழுது கடவுள்களை பற்றின சர்ச்சைக்குரிய கருத்துக்களையோ அல்லது மொழி ரீதியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களையோ இவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஏன்னா அப்படி சொன்னா பிசினஸ் பாதிக்கப்படும், கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச சம்பளமும் இல்லாம ஆயிடும். ஆனா இப்போ வருமானம் கூட போனா பரவாயில்ல அப்படிங்கிற முறையில அவர் அந்த சர்ச்சை கிளப்புறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு அந்த வருமானத்தை விட எம்பி சீட்டு போதும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா எம்பி சீட்டு இந்த லாஸ் ஆகக்கூடிய கோடிகளை விட மிகப்பெரிய வேல்யூபிள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இவர் கட்சி ஆரம்பிச்சு 7 வருஷங்கள்ல சொல்லாத சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்களை இப்போ DMK சேர்ந்த மறுநாளே வந்து வெக்கமே இல்லாம சொல்றாரு அப்படின்னா ஏன்னு உங்களுக்கே தெரியும். இவர் கட்சி தொடங்கின காலகட்டத்திலே ஆகட்டும், இல்லைன்னா அதற்கு முன்னதாகட்டும், கட்சி தொடங்கி இந்த 7 வருஷத்திலே ஆகட்டும், சர்ச்சைக்குரிய எந்த விஷயங்களையும் பேசாத இவர் அதை பற்றி கேள்விகள் கேட்கும் பொழுது அதை பற்றி அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் தான் பேசணும் அப்படின்னு சொன்ன இவர் இப்போ தனக்கு எந்த தகுதி வந்ததன் காரணமாக இப்போ இந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிறார். இவருக்கு தமிழ் மற்றும் கன்னட மக்களிடையே இருக்கக்கூடிய அந்த ரைவல்ரி அல்லது அந்த பிணக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் பழமையானது, எவ்வளவு தூரம் ஆழமானது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். காவிரி நதிநீர் பிரச்சனையில இவர்களே போராட்டத்தில் ஈடுபடவும் செய்திருக்கிறார்கள். சினிமா நடிகர்கள் எல்லாம் காவிரி நதிநீர் பிரச்சனையில ஈடுபடும் பொழுது அதுல கமல்ஹாசன் இருந்திருக்கார். கமல்ஹாசன் அதற்காக போராடவும் செஞ்சிருக்கார். இப்போ தமிழ் மக்களுக்கும் கன்னட மக்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது இவருக்கு தெரியாம எல்லாம் கிடையாது. ஒரு நடிகனாகும் போதே அந்த விஷயத்தை பற்றி தெரிந்த ஒருவர் ஒரு அரசியல் தலைவர் ஆன பிறகு இவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்து எவ்வளவு தூரம் அரசியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பிரச்சனையை ஏற்படுத்தும், போராட்டங்களை உருவாக்கும் அப்படின்னு அவருக்கு தெரியாம எல்லாம் இருக்காது. அந்த போராட்டங்கள் வர வேண்டும், அவருக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும், அரசியல் ரீதியாக அவருக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் தேவையில்லாத இந்த சர்ச்சைகளை கிளப்புகிறார். அது மட்டும் இல்லாம இவர் இந்த பிரச்சனையை கிளப்பினதற்கு பிறகு திமுக இப்போ மொழி பிரச்சனை இன்னும் தீவிரமா எடுத்துட்டு போகுது. இதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியிலிருந்தே திமுக தன்னுடைய மொழி பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்த கையில் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது அவர்களுடைய அரசியல் தேவை அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்டாலினுடைய ஆட்சி எவ்வளவு தூரம் மக்களால் நேசிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தெரிஞ்ச திமுக அரசு வேற வழி இல்லாம மொழி பிரச்சனையை மறுபடியும் தூக்கி இருக்கு. கரெக்டா அந்த நேரத்துல வந்து இவர் மொழியை பற்றிய தேவையில்லாத ஒரு இடத்தில் பேசியதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத நம்மளால யூகிக்க முடியும். அது தக் லைஃபினுடைய ஒரு ப்ரமோஷன் ஈவெண்ட். அதுல என் மொழி இது, உன் மொழி இது, என் மொழியிலிருந்து தான் உன் மொழி வந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போய் பேச வேண்டிய தேவை சுத்தமா இருக்கவே இல்லை. அந்த மொழியை பற்றி நீங்கள் பேச வேண்டிய தேவை என்ன? நாங்க முதல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்திருக்கலாம். இருந்தும் அவர் அதை சொல்லாம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை தூண்டணும் அப்படிங்கிற கருத்துலதான் அவர் அதை சொல்லியிருக்காரு தவிர அவர் யதார்த்தமா சொன்ன விஷயம் எல்லாம் கிடையாது. இவரும் மற்ற அரசியல்வாதிகளைப் போல அரசியல் அப்படிங்கிற சாக்கடையில இறங்கி அதனோடு சேர்ந்து ஊர்ந்து வாழ்கிற புழுவாக மாறியிருக்காரு அப்படிங்கிறதான் உண்மை. முன்னாடி இருந்தே அவருடைய கேரக்டர் அப்படித்தான். அவர் ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் அல்லது சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அரசியல்ல சேரும் போதே எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்தாங்க. இவரையெல்லாம் யாரும் பெருசா எடுத்துக்கவும் இல்லை. அதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கிறாரே தவிர அவர் ஒன்றும் தனிப்பட்ட மாபெரும் மனிதராக தன்னை நிரூபித்துக் கொள்ளவில்லை. இவரும் தன்னுடைய திரைப்பட டைலாக் போலவே கடைசியில தன்னையும் இப்படி ஆக்கிட்டாங்களே அப்படின்னு தான் நடந்துக்கிறாரு. இவரும் மற்ற போலியான அரசியல் தலைவர்களைப் போல மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தான். இனம் இனத்தோடு தான் சேரும், சேர்ந்துடுச்சு. நன்றி, வணக்கம். நான் ஜீவன்குமார் விஸ்வகர்மன். நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது alien brain tamil.